கியூபெக்கில் செகண்ட் டே. நேற்று அவுட்டிங் போயாச்சு, இன்றைக்கி செகண்ட் டே. கார்கோ முடிஞ்சிடும், ஒரு 3 o'clock cargo முடிஞ்சிடும். நைட் ஒரு 8 o'clock pilot. கியூபெக்லேருந்து நேற்று நைட்டு கிளம்பிட்டோம். நேற்று நைட்டு 8 மணிக்கு அயர்லாந்து போயிட்டுருக்கோம். ஸ்ட்ரைட்டாக அயர்லாந்து. 6 ஹேட்ச்லேயும் கார்ன் லோட் பண்ணி வச்சு ஸ்ட்ரைட்டாக அயர்லாந்து போயிட்டுருக்கோம். டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகவே இல்லை இன்னும். இது வேறு லைட்டாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா, ஃப்ரீசிங் கோல்டுன்னே சொல்லலாம். ஆமாம், பயங்கர சில்லுன்னு இருக்குது. ரூமு சில்லுன்னு இருக்குது, வெளியெல்லாம் பயங்கர சில்லுன்னு இருக்குது. பட் இப்போ வரைக்கும் பரவாயில்ல. மழை பெஞ்சாலும் வெதர் நார்மலாக இருக்குது. பார்த்தா தெரியும், கடல் தெரியுது இல்லைங்களா? பெருசாக ஸ்வெல் இல்லை, ஆட்டம் அதிகமாக இல்லை. இப்படியே 10 நாள் போயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். 11ஆம் தேதி அயர்லாந்து ரீச் பண்ணிவிடுவோம். அயர்லாந்தில் 2 போர்ட்டு இப்போ வரைக்கும் டப்ளின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் அது கன்ஃபார்ம் இல்லை, டப்ளின் சேஞ்ச் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. போகும்போது நமக்கு என்ன போர்ட்டுன்னு கன்ஃபார்மாக சொல்லுவாங்க. கிட்டக்க போகிறதுக்குள்ள.
சி எஸ்கிமோனோஸ் தாண்டிட்டோம். எஸ்கிமோனோஸ்க்கு அப்புறம் இது வந்து வேல் ஏரியான்னு சொல்லுவாங்க. நடு நடுவில் இங்கே நிறைய திமிங்கலம்லாம் வரும். ஆக்சுவலாக சம்மர் டைமில் நல்லா பார்க்கலாம். சம்மர் டைமில் ரொம்ப கிட்டக்க வராது, ஷிப்பு கிட்டக்க தூரத்தில் இருக்கும். பட் ஆனால் பார்க்க முடியும். வேல்ஸ் வந்து மேலே எலும்பி எலும்பி அடிக்கிறது, அது மூச்சு விட்றதெல்லாம். பட் இப்போ ரொம்ப வின்டர், அதனால் வேல்ஸ் மேலே வராதுன்னு தான் நினைக்கிறேன். போன டைம் சம்மரில் வந்தப்போ நிறைய வேல்ஸ் பார்த்தோம். ஸோ இது வேல் ஏரியான்றதுனால டிராஃபிக் மாதிரி கன்சிடர் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஸ்லோவாக தான் போவாங்க. ஸோ இன்ஜின் ரூம் மேண்டில் இருக்குது, 6 on 6 off போயிட்டுருக்கு.